வணக்கம் நான் டாக்டர் சாந்தி கிருஷ்ணா ரகு ஃப்ரம் அஸ்வின் ஹோமியோ கிளினிக் நம்ம ஹோமியோபதியோட ஸ்கோப் ஒன்றுனா பார்த்துட்ருக்கோம் அந்த வகையில் இன்னைக்கு வந்து கேங்லியான் சிஸ்ட் டாக்டர் கேங்ளியான் சிஸ்டை வித்தவுட் சர்ஜரி சரி பண்ண முடியுமா அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க ஸோ அதற்கான தீர்வு தான் நமக்கு ரொம்ப இன்னைக்கு தெரிஞ்சுக்க போகிறோம் கேங்லியான் சிஸ்ட் அப்படிங்கிறது வேற ஒன்றுமே கிடையாது நம்மளோட நம்ம இந்த காலில் வரும்போது கேங்லியான் சிஸ்ட் அந்த ஃபோட்டோஸ் பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த மாதிரி இருக்கும் அதாவது நம்மளோட டென்டான்ஸ் இல்லைன்னா ஜாயிண்ட்ஸ்க்கு மேல வரக்கூடிய ஒரு ஜெல்லி லைக் பல்ஜ் இதை தான் சொல்லுவோம் இது காலில் வந்திருக்கக்கூடிய போட்டோஸ் இது பார்த்தோம்னா கையில் மணிக்கட்டுக்கிட்ட கீழே கையில் வந்திருக்கும் பிரிஸ்ட் ஜாயிண்டில் இல்லைன்னா கைக்கு மேலே இந்த மாதிரி வரும் இதில் பார்த்தோம்னா கைக்கு மேலே வந்திருக்கிறத ஃபோட்டோஸ் பார்க்கலாம் நம்ம ஸோ இது கையில் வந்திருக்க ஃபோட்டோஸ் ஸோ இந்த கேங்லியான் சிஸ்ட் இதை வந்து நம்ம ஹோமியோபதி மருந்துகளில் எளிமையாக குணப்படுத்தலாம் ஸோ அதுக்கான எவிடென்ஸ்டான சில ஃபோட்டோஸ் நான் உங்களுக்கு காட்டுறேன் இந்த குழந்தைக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு கையில் ரெண்டு கேங்லன்சஸ் நல்லா பெருசாக இருக்கிறத நீங்கள் பார்க்கலாம் நெக்ஸ்ட் ஒன் மந்த்சில் பார்த்தோன்னா அந்த கேங்லேன்சஸ் எவ்வளோ கரைஞ்சி சின்னதாக இருக்குது அப்படின்றத நீங்கள் பார்க்கலாம் இது ஒரு குழந்தையோட கையே அதே மாதிரி இது ஒரு லேடியோட கை இவங்களுக்கு பார்த்தோம்னா பிரிஸ்ட் ஜாயிண்ட்டு கிட்ட கேங்ளியான் சிஸ்ட் நல்லா பெருசாக இருந்துச்சு ஒன் மந்த் மருந்தில் எப்படி கியூர் ஆயிருக்கு அப்படின்றத நீங்கள் பார்க்கலாம் ஸோ இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் கேங்ளியான் சிஸ்டர் சிம்பிளாக ஹோமியோபதி மருந்துகளில் குணப்படுத்த முடியும் அப்படின்றது தெரிஞ்சிருக்கும் இந்த கேங்ளியான் சிஸ்ட் அப்படின்றது வேற ஒன்றுமே இல்லை நம்மளோட மணிக்கட்டு பகுதியில் இல்லை இந்த ஹேண்ட்ல இங்கே வந்து டெண்டான்ஸ் வரும் இந்த டென்டான்ஸ் மேலே அதோட லைனிங் மேலே வரக்கூடிய ஒரு ஜெல்லி லைக் அ குரோத் இதைதான் வந்து நம்ம கேங்லியான் சிஸ்ட் அப்படின்னு சொல்றோம் இதே மாதிரிதான் ஆங்கிள் ஜாயிண்ட் சொல்லக்கூடிய கணுக்கால்லயும் இதே மாதிரி வரும் இந்த சிஸ்ட் இது பார்த்தோம்னா இதுக்கான காஸ் வந்து தான் இருக்கு ஆனா மோஸ்ட்லி இது என்ன தியரி சொல்றாங்கன்னா அந்த டெண்டான்ஸ் இதில் ஏற்படக்கூடிய டியர் அண்ட் வியர் அது கிழிஞ்சு போறதுனாலயோ இல்ல ஜாயின்ஸ்ல ஆஸ்டியோ ஆர்ட்ரைட்டிஸ் ஏற்படுறதுனாலயோ அங்கே வந்து காயங்கள் இன்ஜுரி அது கிழிஞ்சு போறதுனால ஸோ அங்கே வந்து ஒரு ஜெல்லி மாதிரி ப்ரொடக்ட் ஆகி அதுதான் வந்து இந்த கேங்லியான் சிஸ்டா ஃபார்ம் ஆகுது மோஸ்ட் ஆஃப் இந்த கேங்ளியான் சிஸ்ட் அப்படின்றது பெயின்லெஸ் இது ரொம்ப பெயின் இருக்காது எந்த தொந்தரவுமே பண்ணாது பட் இது பெருசாகி அது வந்து நர்வஸை அழுத்தும் போது அங்கே பக்கத்தில் இருக்கக்கூடிய நர்வ் ஸ்ட்ரக்சரை நரம்புகளை அழுத்தம் ஏற்படுத்தும் போது பிக்லிங் சென்சேஷன் ஒரு கூச்சமானது ஒரு நம்னஸ் உணர்வே இல்லாத மாதிரி இருக்கிறது இல்லை கையெல்லாம் அப்படியே கையில் வ கேங்ளான் சிஸ்ட் வந்துருச்சு அது போய் முக்கியமான நரம் அழுதுன்னா கை ரொம்ப வீக்னஸாக இருக்கிறது பெயின் ஏற்படுத்துறது ஸோ இந்த மாதிரியான அறிகுறிகள் இது ஏற்படுத்தும் மோஸ்டா பார்த்தோம்னா இது லேடிஸ்லாம் அதிகமாக வரும் டுவெண்ட்டி டு ஃபார்ட்டி இயர்ஸ்ல வரும் ஆஸ்டியோஆட்டிஸ் கம்ப்ளைண்ட் இருக்கவங்களுக்கு வரும் கீழே விழுந்து டெண்டான்ல கியர் ஆகுது இல்லை கீழே உளுந்து முட்டியில் அடிபடுது காயங்கள் ஏற்படுது அப்படின்னா அவங்களுக்கு இந்த கேங்ளான் சிஸ்ட் வரலாம் ஸோ இந்த கேங்லியன் சிஸ்ட் வந்துருச்சுன்னா நம்ம பயப்பட வேண்டாம் அருகில் இருக்க ஹோமியோபதி மருத்துவரை அணுகினீங்கன்னா ஹோமியோபதியில் இதுக்கு அற்புதமான மருந்துகள் இருக்குது ஆனால் சரியாக தேர்வு செஞ்சு கொடுக்க தெரியணும் கரெக்டான மருந்தை தேர்வு செஞ்சு கொடுத்துட்டோம்னா டூ டூ த்ரீ மந்த்ஸில் அந்த கேங்லியன் சிஸ்டை ரொம்ப ஈஸியாக சரி பண்ணலாம் நிறைய பேஷண்ட்ஸ்லாம் நான் ஒன் மந்த்லேயே இந்த கேங்லேயன் சிஸ்ட்டை க்யூர் பண்ணியிருக்கேன் இப்போ நான் காமிச்ச ஃபோட்டோஸ் எல்லாம் வந்து ஜஸ்ட் ஒன் மந்தில் ரெக்கவரி ஆன பேஷண்ட்ஸ் தான் ஸோ அது பார்த்தோம்னா கேங்லன் சிஸ்டர் ரொம்ப சிம்பிளாக குணப்படுத்தலாம் இதுக்கு வந்து ரூட்டா பென்சோயிக் ஆசிட் ஆசிட் ஃப்ளோரு அப்புறம் கல்கீரியா ஃபுளோர் அப்படின்னு அற்புதமான மருந்துகள் இருக்குது நோய் குறிகளுக்கும் அவங்களுக்கு ஏற்படக்கூடிய சிம்டம்ஸ்க்கும் அது சைட் எந்த சைட்ல இருக்குது எந்த லொக்கேஷனில் இருக்குது ஸோ இதெல்லாம் பேஸ் பண்ணி ஒரு ஹோமியோபதி மருத்துவர் சரியான மருந்தை தேர்வு செஞ்சு கொடுக்கும்போது இது ரொம்ப சிம்பிளாக டூ டூ த்ரீ மந்த்ஸில் குணப்படுத்தக்கூடிய ஒரு பிரச்சனை தான் இதுக்கு நீங்கள் சர்ஜரி பண்ணணும்னு சொல்லிட்டாங்க பயமாக இருக்குது அப்படிலாம் நிறைய பேர் எனக்கு ஃபோன் பண்ணுவாங்க ஸோ வித்வுட் சர்ஜரி சிம்பிளாக சரி பண்ணக்கூடிய இந்த பிரச்சனைகளை நீங்கள் ஹோமியோபதி மருந்துகள் கொண்டு அற்புதமாக சரி பண்ணிக்கணும் ஸோ இது மாதிரி பாதிக்கப்பட்ட உங்களோட நண்பர்களுக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள் அவங்களும் பல நன்றி